ஹை விவர்ஸ், நம்மளோட terrace garden இல் இருந்த மல்லி செடியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பூத்து முடிச்சிருச்சு. ஸோ இனிமேல் நம்ம வந்து கட் பண்ணி விடணும். இந்த வீடியோவில் நம்ம எதை எப்படி வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தடவை பார்த்திங்கன்னா கட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் இலைகளையும் கொஞ்சம் ரிமூவ் பண்ண போகிறேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வந்து பூ வரும். இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன செடி தான், டூ மந்த்ஸ் ஆகுது வச்சு. இதில் என்னென்னா நான் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா பூ கொடுத்தது. இதையுமே கட் பண்ணி விடணும். இப்போ எந்த செடியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா செடி நல்லா வெயிலில் வைக்கணும். அந்த சீசன் டைமில் நம்ம பூத்து ஒரு ஒரு தடவையும் பூத்து முடிக்கும் போது நம்ம கட் பண்ணி விடணும். அப்போ தான் புது துளிர் எடுத்து வந்து நமக்கு பூக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா செடி நமக்கு ஸ்ட்ரைட்டாக வளர்ந்துட்டே போகாமல் நல்லா படர்ந்து வளரும். நம்ம அது மாதிரி கட் பண்ணி விட கட் பண்ணி விட தான் அந்த மாதிரிலாம் வந்து நமக்கு படர்ந்து வரும். இல்லைன்னா வந்து செடி ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும், ரொம்ப கிளைகள்லாம் இருக்காது. அதனால் பூ வந்து கொஞ்சம் தான் கொடுக்கும். இந்த பெரிய செடி நம்ம கட் பண்ணி விடலாம். இதில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு மொட்டுலாம் எதுவுமே இல்லை, ஒன்று ரெண்டு மொட்டு தான் இருக்குது. ஸோ அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் கட் பண்ணி விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் மழை வந்தது இல்லையா, அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த தடவை கொஞ்சம் இலைகளையும் நான் ரிமூவ் பண்ணுறேன். அது எப்படி ரிமூவ் பண்ணணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இலைகள் இருக்கும், ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் இலை இருக்கும், அதை மட்டும் உருவி விடணும். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் கரெக்டாக ரெண்டு ஸ்டெப்ஸ் இலை இருக்குது பாருங்கள். கட் பண்ணி விட்ட இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இலை இருக்கும், அதுக்கு கீழே இன்னும் ரெண்டு இலை இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கிறத நீங்கள் அப்படியே உருவி விடுங்க. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஃபாஸ்ட்டாக துளிர் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பூக்களும் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும். இலைகள் வந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் நான் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டேன். இப்போ இலைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்ஸில் இருக்கிற இலைகளை மட்டும் எடுங்க. எல்லா இலைகளும் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் செடி காயவும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுக்காதீங்க, நான் எடுத்த மாதிரி எடுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வித்தின் ஒன் வீக்கில் நமக்கு வந்து துளிர்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஜென்ரலாக கட் பண்ணி விட்டோம்னா ஒரு டென் டேஸ் டைம் எடுக்கும். ஆனால் இது வந்து சீக்கிரம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே துளிர் சின்னதாக தெரிய ஆரம்பிச்சிடும். இது இருவாட்சி மல்லி, அதையுமே வந்து நார்மலாக இப்போ நம்ம எப்படி கட் பண்ணி இலைகளை ரிமூவ் பண்ணுமோ அதே மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முல்லைப்பூ, இதையும் வந்து பூத்து முடிச்சிருச்சு. ஸோ பூத்து முடிச்ச இடத்துல மட்டும் கட் பண்ணியாச்சு. ரோஸ் மல்லி, ரோஸ் மல்லியுமே நான் ஜென்ரலாக கட் பண்ணி விட்டேன். அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.